சரண், உங்களை யாரும் அடிச்சாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
ஓகேப்பா, நான் பார்த்துக்கிறேன். தைரியமா இருப்பா.
அப்பா இல்லப்பா, அவனை பார்த்து நான் ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேட்கலாம் தான்.
சார் சார் எஸ்ஐ வந்துட்டார்.
அப்பா போ சக்தி.
வாங்க சார். வணக்கம் சார்.
உட்காருங்க. ஆ உட்காருங்க.
அப்பா.
வணக்கம் சார்.
வணக்கம், உட்காருங்க.
சார், நான் சேரனோட லாயர்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நீங்கள் எதுக்காக சேரனை ஸ்டேஷன் கூட்டு வந்தீங்க?
Sir, attempt murder. ஒரு பையனை ஸ்க்ரூ டிரைவரால குத்திருக்கான்.
சார், நான் தான் சொன்னேன்ல சார், அந்த வேலு பொய் சொல்லிருக்கான் சார்.
டேய்,
ஐயோ,
நாங்க தான் பேசிட்டு இருக்கோம்ல, அமைதியா இரு.
சார், பையன் மேலே எந்த செக்ஷனில் சார்ஜ் போட்டிருக்கீங்க?
இன்னும் சார்ஜ் ஷீட்லாம் போடல.
அப்போ பையனை வெளியே அனுப்புங்க.
அத சொல்ல வேண்டியவங்க சொன்னா அனுப்புவேன்.
என்ன சார் பேசுறீங்க? ஒரு ஃபேப்ரிகேட் கேஸில் பையனை ஸ்டேஷன் கூட்டு வந்ததே தப்பு. வெளியே விடுங்கன்னு சொன்னா சொன்னவங்க சொல்லட்டுன்றீங்க. யார் சார் சொல்லணும்?
சார், ரொம்ப சத்தமெல்லாம் பேசாதீங்க. இது அம்பத்தூர் சிக்கல் சிவபதி சம்பந்தப்பட்ட விஷயம்.
என்ன சார் இது? அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை?
சிவபதி மகன் வேலுவோட குடோன்ல போய் சண்டை போட்டிருக்கான். அதுல ஒருத்தனை அட்டாக் பண்ணியிருக்கான்.
சார், இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் சார்?
இவங்க ரெண்டு பேரையும் வேலுவை பார்த்து காம்ப்ரமைஸ் பண்ண சொல்லுங்க. கேஸ் எல்லாம் அமிக்கபிளா முடிச்சிடலாம்.
எதுக்கு இவங்க காம்ப்ரமைஸ் ஆகணும்?
என்ன சார் இதெல்லாம்? ஒரு பாவம் மரியாதை என் பையனை பிடிச்சிட்டு வந்து இப்போ வேலு சொன்னதான் விடுவேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் அநியாயம் சார்.
சார், சும்மா சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, பேசி முடிவெடுங்க.
சார் என்ன சார் இப்படி பேசிட்டு போறாரு?
சார், கொஞ்சம் அமைதியாக நான் சொல்கிறத கேட்குறீங்களா?
சொல்லுங்க சார்.
உங்கள் பையனை அவங்க வேணும்னே சிக்க வச்சுருக்காங்க. ரூல்ஸ் எல்லாம் எடுப்படாது சார். அவங்க சொல்கிற மாதிரி வேலுக்கிட்ட காம்ப்ரமைஸாக போங்க.
சார், அவன் ஒன்றா நம்பர் பொறுக்கி. அவனுக்கு எதிராக லீகலாக ஏதாவது பண்ணுவீங்கன்னு தான் உங்களை நம்பி நாங்கள் வந்தோம். நீங்களே இப்படி சொன்னால் எப்படி சார்?
என்னால் எதுவும் செய்ய முடியாது சார். என்னால் மட்டும் இல்லை, அந்த சிவபதி குடும்பத்துக்கு எதிராக எந்த லாயரும் வர மாட்டாங்க. எஸ்ஐ பேசுனதை நீங்களே பார்த்தீங்கல்ல? அவர் கூட அவரோட வார்த்தைக்காக தான் வெயிட் பண்ணுறாரு. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
போலாமாம்மா?
ம், போலாம்ப்பா.